Hi all. Rushனா வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெருக்கடி நேரம் அப்படின்னு அர்த்தம் தருது. Peakனா வந்து பார்த்தீங்கன்னா உச்ச உயர் அளவான அப்படின்னு அர்த்தம் தருது. Merchantனா வந்து பார்த்தீங்கன்னா மொத்த வியாபாரம், அதாவது வணிகம் வந்து செய்கிறவர் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. Battleனா வந்து பார்த்தீங்கன்னா போராடு அப்படின்னு அர்த்தம் தருது. Dealனா வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் அப்படின்னு அர்த்தம் தருது. Monetaryனா வந்து பார்த்தீங்கன்னா பணம் தொடர்பான அப்படின்னு அர்த்தம் தருது. Bilateralனா வந்து பார்த்தீங்கன்னா இரு குழுக்கள் அல்லது இரு நாடுகள் உள்ளடங்கிய அப்படின்னு அர்த்தம் தருது. Uncertaintyனா வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமின்மை, நிச்சயமில்லாத தன்மை அப்படின்னு அர்த்தம் தருது. Refuteனா வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கவும் அப்படின்னு அர்த்தம் தரும். Precisionனா வந்து பார்த்தீங்கன்னா துல்லியம் அப்படின்னு அர்த்தம் தருது. Lushனா வந்து பார்த்தீங்கன்னா பசுமையான. Sandwichனா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பொருட்களுக்கு அல்லது ஆட்களுக்கு இடையே உள்ள மிக குறுகலான பரப்பில் வந்து ஒன்றை வந்து இல்லை ஒருவரை வந்து வெய் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. ரெண்டுத்துக்கு நடுவில் வைக்கிறது, ஓகேங்களா? Outlineனா வந்து பார்த்தீங்கன்னா உருவ வரைக்கோடு அப்படின்னு அர்த்தம் தருது. Pactனா வந்து பார்த்தீங்கன்னா உடன்படிக்கை. Unlikelyனா வந்து பார்த்தீங்கன்னா நிகழ வாய்ப்பு இல்லாத அப்படின்னு அர்த்தம் தருது. Immigrantனா வந்து பார்த்தீங்கன்னா நிலையாக தங்கி வாழ அயல்நாடு ஒன்றுக்கு வந்து வந்தவர் அப்படின்னு அர்த்தம் தருது. Persistentனா வந்து பார்த்தீங்கன்னா நீடித்திருக்கின்ற அப்படின்னு அர்த்தம் தருது. Withstandனா வந்து பார்த்தீங்கன்னா தாங்கும் ஆற்றல் பெற்றிரு அப்படின்னு அர்த்தம் தரும். Spurனா வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து ஊக்குவி அப்படின்னு அர்த்தம் தருது. Accumulateனா வந்து பார்த்தீங்கன்னா திரட்டு அப்படின்னு அர்த்தம் தருது. Underlineனா வந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்து அப்படின்னு அர்த்தம் தருது. Surgeனா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு அர்த்தம் தருது. Consequentlyனா வந்து பார்த்தீங்கன்னா விளைவாக அப்படின்னு அர்த்தம் தருது. Levyனா வந்து பார்த்தீங்கன்னா வரி விதிப்பு அப்படின்னு அர்த்தம் தரும். Intricateனா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலான அப்படின்னு அர்த்தம் தருது. Exploreனா வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிப்பார் அப்படின்னு அர்த்தம் தரும். Ceremonialனா வந்து பார்த்தீங்கன்னா சடங்கு தொடர்பான அப்படின்னு அர்த்தம் தருது. Announcedனா வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கவும் அப்படின்னு அர்த்தம் தரும். Comprehensiveனா வந்து பார்த்தீங்கன்னா விரிவான அப்படின்னு அர்த்தம் தருது. Cooperationனா வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு அப்படின்னு அர்த்தம் தரும். இப்போ நம்ம பார்த்த வார்த்தைகளுடைய வாக்கியத்தையும் பார்த்துருவோம். அப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
We will leave early to avoid the rush. So அவசரத்தை தவிர்க்க நாங்கள் வந்து சீக்கிரமாக புறப்படுவோம். We will leave earlyனா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சீக்கிரமாக புறப்படுவோம். டு அவாய்ட் the rushனா வந்து பார்த்திங்கன்னா அவசரத்தை தவிர்க்கிறதுக்கு, இந்த நெருக்கடியை வந்து தவிர்க்கிறதுக்கு அப்படின்னு அர்த்தம் தருது. Summer is the peak period for most hotels. பெரும்பாலான ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா கோடைக்காலம் உயர் உச்ச காலமாகும். அதாவது நிறைய பேர் வந்து தங்குவாங்க அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. சம்மர்னா வந்து கோடைக்காலம், is the peak period for most ஹோட்டல்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஹோட்டல்களுக்கு, அதாவது தங்கும் விடுதிகளுக்கு பார்த்தீங்கன்னா உயர் உச்ச காலமாகும் அப்படின்னு அர்த்தம் தருது. He is a wholesale merchant. அவர் ஒரு மொத்த வியாபாரி. ஹோல்சேல் merchantனா வந்து பார்த்தீங்கன்னா மொத்த வியாபாரி அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது.
The battle for women's rights still goes on. பெண்கள் உரிமைக்கான போராட்டம் பார்த்தீங்கன்னா இன்னும் தொடர்கிறது. The battle for women's ரைட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பெண்களின் உரிமைக்கான போராட்டம். ஸ்டில் கோஸ் ஆன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தொடர்கிறது அப்படின்னு அர்த்தம் தருது. He helped the two companies reach a deal. அவர் இரண்டு நிறுவனங்களும் ஒரு ஒப்பந்தத்தை எட்ட உதவினார். ஹி ஹெல்ப்டுனா வந்து அவர் உதவினார். டூ கம்பெனிஸ் ரீச் எ dealனா வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நிறுவனங்களும் ஒரு ஒப்பந்தத்தை எட்ட அப்படின்னு அர்த்தம் தருது. It is not merely a monetary issue. இது வெறும் பண பிரச்சனை மட்டுமல்ல. monetary இஷ்யூனா வந்து பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The countries signed a bilateral agreement. நாடுகள் இருதரப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. The countries சைன்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா நாடுகள் வந்து கையெழுத்திட்டன அப்படின்னு அர்த்தம் தருது. எ bilateral அக்ரிமெண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா இருதரப்பு ஒப்பந்தத்தில் அப்படின்னு அர்த்தம் தருது. Her uncertainty about the decision was evident. அந்த முடிவை பற்றிய அவளுடைய நிச்சயமற்ற தன்மை தெளிவாக தெரிந்தது. ஹர் uncertaintyனா வந்து பார்த்தீங்கன்னா அவளுடைய நிச்சயமற்ற தன்மை அப்படின்னு அர்த்தம் தருது. அபவுட் the டிசிஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா முடிவை பற்றிய அப்படின்னு அர்த்தம் தருது. வாஸ் எவிடென்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிந்தது அப்படின்னு அர்த்தம் தருது. She refuted the theory with solid evidence. அவள் அந்த கோட்பாட்டை உறுதியான ஆதாரங்களுடன் மறுத்தாள். ஷி ரிஃப்யூட்டட்னா வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து மறுத்தா. தேரினா வந்து பார்த்தீங்கன்னா கோட்பாடு அப்படின்னு அர்த்தம் தருது. வித் சாலிட் எவிடன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான ஆதாரங்களுடன் அப்படின்னு அர்த்தம் தருது. Precision instruments are used to help pilots in guiding their aircraft. விமானிகள் வந்து தங்கள் விமானத்தை வழிநடத்த உதவுவதற்கு பார்த்தீங்கன்னா துல்லியமான கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. precision இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா துல்லியமான கருவிகள் அப்படின்னு அர்த்தம் தருது. ஆர் யூஸ்டு டு ஹெல்ப்னா வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தப்படுகிறது உதவுவதற்கு. பைலட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா விமானிகள் அப்படின்னு அர்த்தம் தருது. இன் கைடிங்னா வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்துவதற்கு. ஏர்கிராஃப்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா விமானம். The lush garden was a perfect spot for afternoon tea. அந்த பசுமையான தோட்டம் பார்த்தீங்கன்னா மதிய நேர தேநீர் அருந்துவதற்கு ஏற்ற இடமாக இருந்தது. த lush கார்டன் வந்து பார்த்தீங்கன்னா பசுமையான தோட்டம் அப்படின்னு அர்த்தம் தருது. வாஸ் ஏ பர்ஃபெக்ட் ஸ்பாட்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற இடமாக இருந்தது. ஃபார் ஆஃப்டர்நூன் டீனா வந்து பார்த்தீங்கன்னா மதிய நேர தேநீருக்கு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. She sandwiched the photo between the pages of her book. அவளுடைய புத்தகத்தின் பக்கங்களுக்கிடையே புகைப்படத்தை வந்து அவள் சொருகி வைத்தாள். ஷி sandwich னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவள் சொருகி வைத்தாள் அப்படின்ட்டு அர்த்தம் தருது. ஃபோட்டோனா வந்து புகைப்படம். Between the pages of her புக்னா வந்து அவளுடைய புத்தகத்தின் பக்கங்களுக்கு இடையே அப்படின்னு அர்த்தம் தருது. She drew the outline of the boat and then coloured it. அவ படகுடைய உருவ வரைகோட்டை வந்து வரைஞ்சி பின்னர் அதில் வந்து வண்ணம் தீட்டினா. She drew the outline வந்து பார்த்தீங்கன்னா அவள் வந்து உருவ வரைகோட்டை வந்து வரைஞ்சா. ஆஃப் the போட்னா வந்து படகின் உடைய, அண்ட் then coloured இட்னா வந்து பார்த்தீங்கன்னா பின்னர் அதற்கு வண்ணம் தீட்டினாள் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது.
The United States and Canada have signed a free trade pact. அமெரிக்காவும் கனடாவும் பார்த்தீங்கன்னா ஒரு தடையில்லா வணிக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. The United States and Canada have signed வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் கனடாவும் கையெழுத்திட்டு உள்ளன. A free trade pact. Free ட்ரேட்னா வந்து பார்த்தீங்கன்னா தடையில்லா வணிகம் அப்படின்னு அர்த்தம் தருது. பேக்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம், உடன்படிக்கை அப்படின்னு அர்த்தம் தரும். The team's victory seemed unlikely after the first half. முதல் பாதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அணியோடைய வெற்றி வந்து சாத்தியமில்லை என்று தோன்றியது. The teams விக்டரினா வந்து பார்த்தீங்கன்னா அணியோடைய வெற்றி அப்படின்னு அர்த்தம் தருது. Seemed unlikely after the first ஹாஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாதிக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியமில்லை என்று வந்து தோன்றியது அப்படின்னு அர்த்தம் தருது. The immigrant community celebrated their cultural festival. So புலம்பெயர்ந்த சமூகம் பார்த்தீங்கன்னா தங்கள் கலாச்சார விழாவை வந்து கொண்டாடியது. த immigrant கம்யூனிட்டினா வந்து பார்த்தீங்கன்னா புலம்பெயர்ந்த சமூகம் அப்படின்னு அர்த்தம் தருது. செலிப்ரேட்டர்னா கொண்டாடியது. த கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல்னா பார்த்தீங்கன்னா கலாச்சார விழாவை அப்படின்னு அர்த்தம் தரும். The persistent rain made the camping trip challenging. தொடர்ந்து பெய்த மழை முகாம் பயணத்தை வந்து சவாலானதாக மாற்றியது. த persistent ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெய்த மழை அப்படின்னு அர்த்தம் தருது. மேட் the campaign trip சேலஞ்சிங்னா வந்து பார்த்தீங்கன்னா முகாம் பயணத்தை சவாலானதாக மாற்றியது அப்படின்னு அர்த்தம் தருது. The resilient fabric withstands harsh weather conditions. இந்த நெகிழும் திறன் மிக்க துணி வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வானிலைகளை தாங்கும். த ரெசிலியன்ட் ஃபேப்ரிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெகிழ்திறன் மிக்க துணி அப்படின்னு அர்த்தம் தருது. வித் ஸ்டாண்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா தாங்கும் அப்படின்னு அர்த்தம் தருது. ஹார்ஷ் வெதர் கண்டிஷன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வானிலைகளை அப்படின்னு அர்த்தம் தருது. We were spurred on by the positive feedback from customers. வாடிக்கையாளர்களிடமிருந்து கிடைத்த நேர்மறையான கருத்துக்களால் நாங்கள் ஊக்கம் பெற்றோம். We were spurred on வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஊக்கம் பெற்றோம் அப்படின்னு அர்த்தம் தருது. By the positive feedback from கஸ்டமர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களிடமிருந்து கிடைத்த நேர்மறையான கருத்துக்களால் அப்படின்னு அர்த்தம் தருது. Over the years I have accumulated hundreds of books. பல வருடங்களாக நான் நூற்றுக்கணக்கான புத்தகங்களை சேகரித்துள்ளேன். ஓவர் the இயர்னா வந்து பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக அப்படின்னு அர்த்தம் தருது. I have accumulated hundreds of புக்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் நூற்றுக்கணக்கான புத்தகங்களை சேகரித்துள்ளேன் அப்படின்னு அர்த்தம் தருது. To underline the disgust, the crowd started throwing bottles at the stage. அவர்களுடைய வெறுப்பை வலியுறுத்துறதுக்காக கூட்டம் வந்து மேடையில் பாட்டில்களை வீச தொடங்கியது. டு underline த டிஸ்கஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வெறுப்பை வலியுறுத்த அப்படின்னு அர்த்தம் தருது. த க்ரௌட்னு வந்து கூட்டம், ஸ்டார்டட் த்ரோயிங் பாட்டில்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில்களை வீச வந்து தொடங்கியது. அட் the ஸ்டேஜ்னா வந்து பார்த்தீங்கன்னா மேடையை நோக்கி அப்படின்னு அர்த்தம் தருவீங்க. The company's stock prices surged after the announcement. இந்த அறிவிப்புக்கு பிறகு நிறுவனத்தோட பங்கு விலைகள் வந்து உயர்ந்தன. இந்த கம்பெனி ஸ்டாக் ப்ரைஸஸ் சர்ஜ்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனத்தோட பங்கு விலைகள் வந்து உயர்ந்தன, ஏற்றம் கண்டன அப்படின்னு அர்த்தம் தருது. ஆஃப்டர் the அனௌன்ஸ்மெண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்புக்கு பிறகு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது.
All the shops were closed and consequently we couldn't buy any food. எல்லா கடைகளும் மூடப்பட்டு இருந்தன. இதன் விளைவாக எங்களால் எந்த உணவையும் வாங்க முடியவில்லை. ஆல் the shops வேர் க்ளோஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளும் மூடப்பட்டு இருந்தன. And consequently we couldn't buy any ஃபுட்னா வந்து பார்த்தீங்கன்னா இதன் விளைவாக எங்களால் எந்த உணவையும் வாங்க முடியவில்லை. A new tax was levied on consumers of luxury goods. ஆடம்பர பொருட்களுடைய நுகர்வோர் மீது புதிய வரி விதிக்கப்பட்டது. A new tax was leviedனா வந்து பார்த்தீங்கன்னா புதிய வரி விதிக்கப்பட்டது. On consumers of luxury goods, ஆடம்பர பொருட்களின் நுகர்வோர் மீது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The watch mechanism is extremely intricate and very difficult to repair. கடிகார பொறிமுறையானது பார்த்தீங்கன்னா மிகவும் சிக்கலானது மற்றும் பழுது பார்ப்பது வந்து மிகவும் கடினம். இந்த வாட்ச் மெக்கானிசம்னா வந்து பார்த்தீங்கன்னா கடிகார பொறிமுறை அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. எக்ஸ்ட்ரீம்லி இன்ட்ரிகேட்னா வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சிக்கலானது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. அண்ட் வெரி டிஃபிகல்ட் டு ரிப்பேர்னா வந்து பார்த்தீங்கன்னா பழுது பார்ப்பதும் பார்த்தீங்கன்னா மிகவும் கடினம் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. They spent around 55 minutes exploring the temple. அவர்கள் வந்து கோயிலை சுற்றி பார்ப்பதில் சுமார் 55 நிமிடங்கள் செலவிட்டனர். தே ஸ்பென்ட்னா வந்து அவங்க செலவிட்டாங்க. அரௌண்ட் 55 மினிட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 55 நிமிஷம். எக்ஸ்ப்ளோரிங் the டெம்பிள்னா வந்து பார்த்தீங்கன்னா கோவிலை வந்து சுற்றி பார்க்கறதுக்கு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. These garments were worn only for ceremonial purposes. இந்த ஆடைகள் சடங்கு நோக்கங்களுக்காக மட்டுமே அணியப்பட்டன. These கார்மெண்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடைகள், வேர் ஓன்னா வந்து பார்த்தீங்கன்னா அணியப்பட்டன அப்படின்னு அர்த்தம் தருது. ஒன்லி ஃபார் செரிமோனியல் பர்பஸஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா சடங்கு நோக்கங்களுக்காக மட்டுமே அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. The company announced plans to ramp up production to 1000 units. The company announcedனா வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனம் அறிவித்துள்ளது. Plans to ramp up production to 1000 units. உற்பத்தியை 1000 யூனிட்டுகளாக உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக அப்படின்ட்டு அர்த்தம் உங்களுக்கு தருது. He has written a fully comprehensive guide to Rome. அவர் வந்து ரோமுக்கு முழுமையான விரிவான வழிகாட்டியை எழுதியுள்ளார். He has written வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. A fully comprehensive கைட்னா வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான விரிவான வழிகாட்டியை, டு ரோம்னா வந்து பார்த்தீங்கன்னா ரோமுக்கு அப்படி அர்த்தம் உங்களுக்கு தருது. Schools are working in close cooperation with parents to improve standards. தரத்தை மேம்படுத்த பள்ளிகள் பெற்றோருடன் நெருங்கிய ஒத்துழைப்புடன் செயல்படுகின்றன. Schools are working in close cooperation வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கிய ஒத்துழைப்புடன் செயல்படுகின்றன அப்படின்னு அர்த்தம் தருது. வித் பேரண்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோருடன், டு இம்ப்ரூவ் ஸ்டாண்டர்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா தரத்தை மேம்படுத்துவதற்காக அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.